இப்பொழுதும் நம்முடைய மத்தியிலே அருமையான ஜெயசிங் ஐயா வந்திருக்கிறார்கள். அவர்கள் சில வார்த்தைகள் பேசும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு.
தேவனே, நான் உமதண்டையில் என்னோ நெருங்கி சேர்வதே ஆவல் பூமியில், என்னோ நெருங்கி சேர்வதே ஆவல் பூமியில். நல்ல தகப்பனே, இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி ராஜா. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்படும் சொன்ன வார்த்தையின்படி நல்ல போராட்டம் ஓடினது மாத்திரமல்லப்பா, இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை யார் பார்க்க முடியுமாப்பா? இனி பார்க்க முடியாதப்பா. எத்தனை ஆயிரம் திருச்சபைகள், எத்தனை தரிசனங்கள், எத்தனை வைராக்கியமான ஊழியங்கள் ஆண்டவரே, அந்த காரியத்தை நினைத்து பார்க்கிறோம்ப்பா. நீ தாங்க நடத்த போறீங்க, நீங்க தான் காத்துக்கொள்ள போறீங்கப்பா. ஈசிய சாவனமானது சாதாரணமான சாவல் இல்லை. உலகமெங்கும் உலகமெங்கும் அழிஞ்சு கொண்ட ஆத்துமாக்களை தேவன் மந்தையில் சேர்க்கக்கூடிய பாத்திரமாய் திறப்பிரியக்கூடிய மகனாய் நீ ஏற்படுத்தி கொடுத்தீங்கப்பா. ஆபிரகாம் ஒருவனை தெரிந்து கொண்டது மாத்திரமல்ல, தகப்பனை ஆபிரகாமை பெற்ற தாயை சாராளை நினைத்துக்கொள், உன் ஒருவனாய் இருக்க நான் அழைத்தேன் ஆசீர்வதித்தேன் சொன்ன வார்த்தைப்படி அவ்வளவு பெரிய விசுவாசத்தை கொடுத்தது மாத்திரமல்ல, எத்தனை பேராயர்கள், எத்தனை திருச்சபைகள், எத்தனை விதமான காரியங்கள் அங்கள் ஆண்டவரே, அவர் தரிசனம் எல்லாம் ஒரு அடி நிலம் அவருக்கு இல்லப்பா. எல்லாம் ஈசி திருச்சபை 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 வாழ்ந்த மகனை ராஜ்யத்தில் உன் மந்தையிலே சேர்த்துக் கொண்டீங்கப்பா. செல்ல பிள்ளையாய் அந்த லாசரு ஆபிரகாம் மடியிலே தாளாட்டப்பட்டது போல ஆண்டவர் மடியிலே தாளாட்ட கொண்டு போயிட்டீங்கப்பா. நாங்கள் என்ன செய்வோம்? மனமிறங்கப்பா, மனமிறங்கிய அனுமகள் கதிரொலிக்க வர்ற சாமி, உங்களை பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆகாரின் கண்ணீர் கண்ட கர்த்தர், ஆகாரே எங்கே இருக்கிறாய் தேடி வந்த கர்த்தர் மகளை கூட அணைத்து முத்தமிட்டு ஒரு ஆறுதல் படுத்துங்கப்பா. உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்கப்பா, கொடுங்க. எல்லா காரியத்தையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. அமெரிக்காவில் வரக்கூடிய மகளை கூட எல்லா கிருபையோடு வந்து சேர கிருபை தாங்க. பிரதம பேராயர் ரோனாஸ்மி ஐயா வருகிறேன் அப்பா, ஒரு தந்தையா இருந்து நடத்த கிருபை தாங்க, ஏற்ற ஞானத்தை தாங்க, கிருபை தாங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இழந்து விட்டோமப்பா, இழந்து விட்டோமப்பா, அந்த ஆறுதலை தாங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேங்கி இருக்கிறோம் நல்ல பிதாவே.
நாம் யாவரும் சேர்ந்து கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். என் ஆத்துமாவே முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் ஆறுதலும் சமாதானமும் அருமையான தந்தை பேராய் இழக்க கொடுத்த அருமையான குடும்பத்தார் யாவரோடும் திருச்சபை மக்களோடும் ஊழியர்களோடும் அனைத்து கிறிஸ்தவ சமுதாயத்தோடும் யாவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.